தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthick Maayakumar. இந்த கான்டென்ட் Toxic படம் சார்ந்த ஒரு காட்சியை யூடியூப்ல பார்த்துருப்பீங்களா? பார்த்துட்டு பல பேர் ஷாக்ல இருப்பீங்க. சில பேர் என்னப்பா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற ஆதங்கத்தை கொட்ட ரெடியா இருப்பீங்க. உங்க எல்லாருக்குமான கான்டென்ட் தான் இது. நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
Daddy's home.
KGF புகழ் நம்ம யஷ் இருக்கார்ல, அவர் ஹீரோவா நடிக்கிற 19வது படம் தான் இந்த Toxic படம். எல்லா படங்களுக்கும் அதோட மேக்கிங், கதைக்களம் சார்ந்து டைட்டில் அமையுமான்னு கேட்டீங்கன்னா டவுட்டு தான். டைட்டிலுக்கும் படத்துக்கும் நிறைய படங்களை பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இருக்காது. ஆனால் இந்த படம் சார்ந்த ஒரு காட்சியை இப்போ யூடியூப்ல பார்த்தோம்ல, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ரைட்டு. டைட்டிலுக்கு ஆகச்சிறந்த வகையில் பொருந்துற மாதிரி தான் படத்தை எடுத்திருக்காங்கன்னு லிட்டரலாக தெரியுது மக்களே. அந்த அளவுக்கு இருக்கு. என்ன சும்மா ஹாலிவுட் தரத்துக்கு நம்ம இந்தியன் படங்கள்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்க? ஹாலிவுட் படங்களுமே இந்தியன் படங்கள் சார்ந்து கம்பேரிட்டிவ் முன் வைக்கணும். அந்த அளவுக்கு ஒரு படத்தை எடுக்கிற மாதிரின்னு எடுத்திருக்காங்க. என்னென்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? நிறைய விஷயங்கள் போக போக சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த படம் பீரியட் கேங்ஸ்டர் ஆக்ஷன் த்ரில்லர் ஃபில்மாக தான் இப்போ உருவாகி இருக்கு. இந்த படத்தில் ஒட்டுமொத்தமான அந்த குழுவினர்னு சொல்கிறதா இருந்தால் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறது கீது மோகன்தாஸ். எழுத்து பணியில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கீது, இன்னொரு பக்கம் யஷ், அவரும் ரைட்டராக வந்திருக்காருங்க படத்துக்கு. இந்த படத்தில் நடிச்சிருக்கவங்க பெரிய நடிகர் நடிகைகள் பட்டாலும் யஷ், ருக்மிணி வசந்த், கியாரா அத்வானி, நயன்தாரா, ஹூமா குரேஷி, தாரான்னு பெரிய ஸ்டார் காஸ்ட். இது இல்லாமல் டொவினோ பேரர் அடிபட்டு இருக்கு, அவரும் படத்தில் இருக்கார் அப்படின்ட்டு. சினிமாட்டோகிராஃபி பார்த்தீங்கன்னா ராஜீவ் ரவி, இந்த பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க, போக போக சொல்கிறேன். எடிட் பார்த்தீங்கன்னா உஜ்வால் குல்கர்னி, யார் தெரியுது அந்த பையன்? KGF 2 அந்த படத்தோட எடிட்டர். இவர் தான் இந்த படத்தை எடிட் பண்ணியிருக்காப்புல. இவர் ஆக்சுவலாக அந்த ஃபேன் மேடெல்லாம் நிறைய பண்ணுவாங்க நம்ம பசங்கள்லாம். அது மாதிரி KGF first part இருக்குல்ல, அதுக்கு பண்ணி அதுக்கப்புறம் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து அந்த படத்தோட டிரெக்டர் இருக்கார்ல, அவரு கூப்பிட்டு தம்பி நல்லா எடிட் பண்ற வா இந்த படத்துக்கு பண்ணுன்னு அப்படி கிடைச்ச வாய்ப்பு அவருக்கு. யாருக்கு? உஜ்வாலுக்கு. இப்போ அவரோட குரோத்தை பார்த்தீங்களா எங்கே வந்திருக்காருன்னு சொல்லிட்டு. இந்த படத்துக்கு மியூசிக் வேற யாரா இருக்க முடியும், நம்ம ரவி பஸ்ரூர். அப்படியே KGF team மாதிரி இருக்குல்ல, நம்ம பிரசாந்த் நீல் மட்டும் தான் மிஸ், மற்றபடி டெக்னீஷியன்ஸ் அப்படியே கொண்டு வந்திருக்க மாதிரி இருக்கு. சினிமாட்டோகிராஃபர் விட்டுருங்க, அது வேற கதை. அது நம்ம கீது மோகன்தாஸ் இருக்காங்களே அவங்க சம்மந்தப்பட்ட கதை, அதை போக போக சொல்கிறேன். இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறது ரெண்டு கம்பெனிஸ், ஒன்று KVN, இன்னொன்று மான்ஸ்டர் மைண்ட் கிரியேஷன்ஸ். இந்த படம் வர்ற மார்ச் மாதம் 19ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. படம் ரிலீஸ் ஆக போகுது, ஓகே ரைட்டு. அதுக்கு முன்னாடி எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணுற மாதிரி சில விஷயங்களை பண்ணுவாங்களே, டீசரு ட்ரெய்லர் இது போடலாம். இந்த வகையில் நேத்தைக்கு யஷோட பர்த்டேங்க, ஜனவரி 8 ஓகேவா, யஷோட பர்த்டே. அவரோட பர்த்டேவை சிறப்பிக்கிற வகையில் நாம ஒரு கட்டை விடுவோம் அப்படின்னு விட்டுருக்காங்க படக்குழு. தெரிச்சிருவீங்க பார்த்தீங்கன்னா, எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, பார்த்தா தெரிச்சிருவீங்க. ஆனால் எனக்கு என்னமோ பார்த்தீங்கன்னா KGF படம் சார்ந்து பார்ட் 2 பேஸ் பண்ணி யஷோட பர்த்டே ஸ்பெஷல்னு ஒரு வீடியோ வெளியிட்டாங்க பார்த்தீங்கன்னா, அதுதான் கண்ணு முன்னாடி நிற்குது. பெரியம்மான ஒரு துப்பாக்கி, அப்புறம் அதில் தம்ம பற்ற வைக்கிறது, அப்புறம் அங்கேருந்து ஒரு சில காட்சிகள் பார்த்துருப்பீங்க, ரைட்டு. ஆனால் இது அதுமாதிரி இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதை தூக்கி சாப்பிட்ற போல இருக்குது. ஆனால் இது எத்தனை பேர் எப்படி எடுத்துக்க போறீங்கன்னு தெரியல மக்களே. பல பேர் அந்த குடும்ப பாங்கான படங்கள்லாம் விரும்புவீங்களே, அவங்களாம் இந்த காட்சியை பார்த்தீங்கன்னா வெறுத்துருவீங்க. என்னப்பா முகம் சுழிக்காம எடுத்து வச்சிருக்காங்கன்னு, இவ்வளோ தூரம் பில்டப் பண்ணுறேன்னா அப்படின்னாப்பா இருக்குன்னு பல பேர் கியூரியாசிட்டி கிரியேட் ஆகுதுல. போ போ சொல்கிறேன். Toxic இன்ட்ரடியூசிங் ராயா டீசர். அதாவது இந்த படத்தில் யஷோட கேரக்டர் நேம் ராயா, அதை தான் மென்ஷன் பண்ணி அவரோட பர்த்டேவை சிறப்பிக்கிற வகையில் இந்த வீடியோ வெளியிட்டிருக்காங்க. ஹாலிவுட் ஸ்டைலில் மேக்கிங் இல்லைங்க, ஹாலிவுட் தரத்தையே மிஞ்சுற மாதிரி தான் மேக்கிங்கில் பட்டையை கிளப்பியிருக்காங்க. சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. இந்த டீசரோட இப்போதைக்கு சின்னதாக டீசரே மைண்டில் வச்சுக்கோங்களேன், ஈஸியாக புரியும். இது ஆரம்பிக்கிறது சூப்பராக தான் ஆரம்பிச்சுது. அந்த சிமெட்ரி காட்டுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த குடிகார தாத்தா ஒருத்தர் இவரை ரிவீல் பண்ணுற சீனாக இருக்கட்டும், அதெல்லாம் பார்க்க நல்லா இருந்துச்சு அந்த ஃப்ரேம்லாம். இவர் வராப்பில் ஒரு பாம் ஒரு ட்ரிகரை செட் பண்ணுறாப்புல ஒரு காருக்கு பின்னாடி. அது வரைக்குமும் நம்மளுக்கு பெருசாக அபத்தமாலாம் தெரியல. அவர் செட் பண்ணிட்டு வழக்கம் போல் போட்டு போயிடுறாரா. இதுக்கப்புறம் காருக்குள்ளே சில கசமுசாக்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதை நான் பெருசாலாம் வெளியே இங்கே சொல்ல விரும்பல. பார்த்துருப்பீங்க, வீடியோ புரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு. இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த காட்சிகளை பார்த்துட்டு, ஏன்பா இந்தியன் சினிமா ஹிஸ்டரியிலேயே ஒரு ஹீரோவுக்கு எப்படிலாம் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்து நாங்கள் பார்த்துருக்க மாட்டோம்ப்பா, என்னப்பா இன்ட்ரோடக்ஷன் இது அப்படின்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேர் கழுவி ஊத்துற வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சில பேர் ஆகா செமையா இருக்குல்ல அப்படின்னு ரசிக்கிற கும்பலாக நிறைய பேர் இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிகர் இருக்குல்ல, இதை எப்படி ஹீரோ காருக்குள்ள இருந்தவரே ட்ரிகர் பண்றாரு, அதுக்கப்புறம் பாம்ஸ்லாம் வெடிக்குது. இந்த ட்ரிகர் பாயிண்ட் தான் இப்போ பல பேரும் ட்ரிகர் பண்ற பாயிண்டா மாறி நிக்குது. அப்பேற்பட்ட விஷயமா போய்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு இன்ஸ்டாகிராம் முழுக்க பல பேருமே தேடிக்கிட்டு இருக்கிறது இவங்களோட இன்ஸ்டா ஐடியா தான். இவங்க நத்தாலி பேர்ன் ஆக்ட்ரஸுங்க. இவங்க கூட தான் ஒரு சில சீன்ஸ் வரும். அதில் அதை பேஸ் பண்ணி தான் இவ்வளோ பேரும் கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நான் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததில்ல, டீசர் பார்த்ததில்ல, இது ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு ஓகே இதை மட்டும் எடுத்து நம்ம காண்பிக்கலாம் பொது வெளியில் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அப்போ மற்ற காட்சியில் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. ஓகே ரைட்டு. இல்லை ஆபாசத்துக்கு பஞ்சம் இல்லைன்னு தெரிஞ்சிச்சா லிட்டரலா அசுரத்தனத்துக்கும் பஞ்சமே இல்லை போல இருக்கு. மக்கள் இந்த பாடி பார்ட்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஏர்ல பறக்குது. ஆளுங்க பறந்து பார்த்துருப்போம், ஒருத்தர் அடிச்சு கிக் அடிச்சு மேலே பறக்குறது. ஆனால் பாடி பார்ட்ஸ் ஒன்னோட மேலே பறக்குதுங்க. அந்த அளவுக்கு வெட்டி கூறு போட்டு என்னென்னமோ பண்றாப்ல யஷ். இதுல சந்தீப் வாங்கா இருக்கார்ல நம்ம அனிமல், அவரு எவ்வளோ பரவாயில்ல போல இருக்குப்பா, 100 மடங்கு அவரு பரவாயில்ல போல இருக்கு இவங்களை விட அப்படின்னு எல்லாரும் பேச வைக்கிற மாதிரி தான் இந்த கட்டு அமைஞ்சிருக்குங்க. இந்த டீசர் கட்டு சோஃபா. இது வரைக்கும் இந்த Toxic படம் சார்ந்து என்னென்ன கேரக்டர்ஸை ரிவியல் பண்ணியிருக்காங்கன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, Yash ராயா டேடி அப்படின்ற கேரக்டரை ரிவீல் பண்ணிட்டாங்க. அப்புறம் ருக்மிணி வசந்த மெலிசா அப்படின்ற கேரக்டர்லையும், கியாரா அத்வானிய நாடியா அப்படின்ற கேரக்டர்லையும், நயன்தாராவை கங்கா அப்படின்ற கேரக்டர்லையும், ஹுமா குரேஷிய எலிசபெத்ன்ற கேரக்டர்லையும், தாரா சுதாரியாவை ரெபேகா அப்படின்ற கேரக்டர்லையும் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. ப்ரோ ஒஸ்ட் ப்ரோ, என்ன ப்ரோ இப்படிலாம் படம் எடுக்கிறானுங்க அப்படின்னு பல பேரும் கேட்பீங்க. எடுக்கிறானுங்க இல்லை எடுக்கிறாங்க. இந்த படத்தை டைரக்ட் பண்றது மோகன்தாஸ்ன்ற பேர் முடியறதுனாலேயே ஆண்னு பல பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த படத்தோட டைரக்டர் ஒரு பெண்மணி. இப்போ இது பல பேருக்கு ஷாக்கா இருக்குல்ல. இன்னும் தமிழ் ஆடியன்ஸ்க்கு இவங்க பரிச்சயம். இதை சொன்னால் இன்னும் உங்களுக்கு நிறைய ஷாக்கா இருக்கும். அதை பத்தி போக போக சொல்றேன். இவங்க பேர் தான் கீது மோகன்தாஸ். ரெண்டு பேர் நிற்கிறதா நினைக்காதீங்க, இவங்க தான் இவங்க. ஃபேஸ் ஓரளவுக்கு உங்களுக்கு இப்போ கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். யார் என்னன்ட்டு புரியாதவங்களுக்கு இதுக்கப்புறம் புரிஞ்சிடும். கீது மோகன்தாஸ் அப்படின்றது அவங்களோட ஆர்டிஸ்டிக் நேமுங்க. அவங்களோட இயற்பெயர் காயத்ரி தாஸ். 44 வயசாகுது இப்போ அவங்களுக்கு. கேரளா இருக்குல்ல, அதான் இவங்களோட பூர்வீகம். எனக்கு என்னன்னா, கேரளால இருந்து மார்க்கோ அப்படின்ற ஒரு படைப்பு வெளியாக இருந்துச்சு. அந்த படத்தை பார்த்து பல பேர் வாந்தி எடுத்திருப்பீங்க. அந்த அளவுக்கு வெட்டு குத்துன்னு ஒரு மாதிரி போகும் கதையே. நம்மளுக்கு ஏன்பா கேரளா மல்லு இண்டஸ்ட்ரியில வந்த படமா இது அப்படின்னு தான் தோணும். ஏன்னா ஆர்டிஸ்டிக் மூவி எடுக்கிறது அவங்கள அடிச்சிக்க முடியாது. யதார்த்தம் அப்படி நிரம்பி இருக்கும் மல்லு சினிமாவில். ஆனால் ரீசெண்ட் டைமாக பார்த்தீங்களா, ஹாலிவுட்ல வெட்டுறது குத்தகை நாங்கள் பண்ணுறோம் பாரு அப்படின்ட்டு என்னென்னமோ வெட்டி கூறு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த படம் இந்தியன் சினிமாவில் இது வரைக்கும் வெளியான மற்ற படங்களை தாண்டி ஒரு ட்ரெண்டை செட் பண்ணி மேலே நிற்குது. இதை வச்சு நம்ம உலக படம்லாம் கம்பேர் பண்ணுங்கன்னு அப்படி நிற்குது மேக்கிங்கில். அப்பேற்பட்ட படத்தை இப்போ கொடுத்துருக்கிறது வேற யாரும் இல்லை, இவங்க தான். இவங்க இதுக்கு முன்னாடி நடிகையாக இருந்திருக்காங்க, இப்போ டைரக்டராக கலகிட்டு இருக்காங்க. இவங்க படித்தது இந்தியாலையும் படிச்சிருக்காங்க, மலேசியாலையும் படிச்சிருக்காங்க, கனடாலையும் படிச்சிருக்காங்க. ஸோ பல நாடுகள் இந்த கல்ச்சுரல் தாக்கம் இருக்குல்ல, அது இவங்க கிட்ட கண்டிப்பாக ஹெவியாக இருக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதை அவங்க படங்களை எதிரொலிக்கிறதையும் நாம புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். கடந்த 2009 வருஷம் நவம்பர் 14ஆம் தேதி இவங்களுக்கு திருமணம் ஆகுது. அவங்க திருமணம் பண்ணிக்கிட்டது வேற யாரும் இல்லை, இந்த Toxic படத்தோட சினிமாட்டோகிராஃபர் சொன்ன பார்த்தீங்களா, ராஜீவ் ரவி, ஒரு பேரை ஞாபகம் வச்சு சொன்ன பாருங்க, அவர் தான் இவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையா இருக்காங்க. கீது அவர்களுக்கு ஒரு பிரதரா இருக்காரு. அவர் இப்போ யூஎஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்காருங்க. இவங்க எந்தெந்த படம் நடிச்சிருக்காங்க தெரியுமா? தமிழ் படங்கள் சார்ந்த சொல்ற அப்பதான் நம்ம மக்களை ஈஸியாக கனெக்ட் ஆகும். என் பொம்மைக்குட்டி அம்மாவுக்கு இந்த படம் கண்டிப்பாக பல பேர் பார்த்துருப்பீங்க. 1988 ரிலீஸ் ஆன படம். சத்யராஜ் அவர்கள், சுகாசினி அவர்கள், அப்புறம் ரகுவரன் அவர்கள் இவங்களாம் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துல கதையோட மையமே ஒரு குழந்தை தான். டீனுன்ற கேரக்டருங்க அந்த குழந்தை நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் வேற யாரும் இல்லை, கீது மோகன்தாஸ் அவர்கள் தான். இந்த படம் ரிலீஸ் ஆனது எப்போ? 1988. அப்ப கீது மோகன்தாஸ் வயசு பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ஹார்ட்லி 7 வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ குழந்தை நட்சத்திரமா அவங்க நடிச்ச தமிழ் படம் இந்த படம் தான். இந்த படத்தை இயக்குனது யார் தெரியுமா? ஃபாசில் அவர்கள். இவர் வேற யாரும் இல்லை, நம்ம ஃபகத் ஃபாசில் இருக்கார்ல ஆக்டர், அவரோட அப்பா. அவர் இயக்குன படம் தான் அது. நளதமயந்தி இந்த படம் பார்த்துருப்பீங்க. 2003 ரிலீஸ் ஆன படம். நம்ம மௌலி இருக்கார்ல ஆக்டர் மௌலி, அவர் இயக்குன படம். இந்த படத்துல தமயந்தி கேரக்டர் ஒருத்தர் நடிச்சிருப்பான ஹீரோயின், அவங்க தான் கீது மோகன்தாஸ். இப்போ பல பேருக்கும் பரிச்சயமா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
2009 வருஷம் சீதா கல்யாணம் அப்படின்ற ஒரு படங்க. இந்த படம் தான் கீது மோகன்தாஸ் அவர்கள் நடிகையா நடித்த கடைசி படம். இதுக்கப்புறம் நடிப்புக்கு முழுக்க போட்டாங்க, முழு நேர இயக்குனராக பரிணமிக்க ஆரம்பிச்சாங்க. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் ஃபிலிம் எடுத்து அது மூலமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து பயங்கரமா சோபிப்பாங்களே, அப்படி வந்தவங்க தான் இவங்களும். அவங்க இண்டஸ்ட்ரியை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா 2009 வருஷம், அதாவது எப்போ அவங்க நடிப்புக்கு முழுக்க போட்டாங்க, it means அந்த படம் கடைசியாக ரிலீஸ் ஆச்சோ அந்த வருஷம் ஒரு ஷார்ட் ஃபிலிமை வெளியிடுறாங்க. இந்த படத்தோட பேரு கேல்குன்னுடோ. இது ஒரு மலையாள ஷார்ட் ஃபிலிமுங்க. இதுக்கப்புறமா ஃபியூச்சர் ஃபிலிம் சார்ந்த வாய்ப்புகள் அவங்களுக்கு தொடர்ந்து கிடைக்குது, பண்ண ஆரம்பிக்கிறாங்க, ப்ரூவ் பண்ணாங்க. அதான் ஹைலைட்டு. 2014 லயர்ஸ் டைஸ் அப்படின்ற ஒரு ஹிந்தி ஃபிலிமை கொடுத்தாங்க. 2 தேசிய விருதுகளுங்க இந்த படத்தில் ஒர்க் பண்ணவங்க சார்ந்து கிடைச்சது. இதுக்கப்புறம் 2019 வருஷம் மூத்தோன் அப்படின்ற ஒரு மலையாளம் அண்ட் ஹிந்தி ஃபிலிம் எடுக்கிறாங்க. இதுக்கான ரெஸ்பான்ஸ் தாண்டி இப்போ 2026 இவங்க எடுத்த Toxic படம் ரிலீஸ் ஆக போகுது. கன்னடா அண்ட் இங்கிலீஷ் வெர்ஷன்ல படம் வருது. பொதுவாக யஷோட படம் ஒன்று மாசா வருது அப்படின்னாலே அதோட போஸ்டர்ஸ் வெளியாகுது அப்படின்னா ஏகேவோட ஃபேன்ஸை கையில் பிடிக்க முடியாது. இங்கேயும் அதே தாங்க நிலைமை. டாக்ஸிக்ல யஷோட அந்த போஸ்டர்ஸ் காட்சிகள் இருக்குல்ல, அதை விட அஜித் சாரோட ஃபேஸை மாற்றி இங்கே இருக்க அஜித் சாரோட ஃபேன்ஸ்லாம் பயங்கரமாக வைப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யோசிச்சு பாருங்களா, யஷுக்கு கிடைக்கிற ப்ராஜெக்ட்ஸில் அஜித் அவர்கள் நடிச்சா எப்படி இருந்திருக்கும்னு சொல்லிட்டேன். ஓகே, அன்பார்ந்த சினிமா ரசிகர்கள், இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இந்த படத்துக்கு என்ன சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க சென்சார் போர்டில்? பல பேருக்கு இப்பயே மனசுல எழும்புற கேள்வியா இருக்குல்ல, ஜனநாயகன் படத்தோட சென்சார் இஷ்யூ இருக்குல்ல, அதை கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு என்ன கொடுக்க போறாங்க அப்படின்ற கியூரியாசிட்டி நம்மளுக்கே நிறைய வருது. ஏன்னா யஷோட பர்த்டே அதுக்காகன்னு சொல்லிட்டு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுலேயே இவ்வளோனா படத்தில் என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. ஸோ இனிமே இந்த ஆபாச காட்சிகள் சார்ந்தும் உச்சகட்ட வன்முறை காட்சிகள் சார்ந்தும் சென்சார் போர்டு என்ன மாதிரி முடிவு எடுக்க போறாங்கன்றது அவங்களோட ஹேண்ட்லிங் மெத்தட் இருக்குல்ல, அந்த டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸ் இருக்குல்ல, அதுவே இதுக்கப்புறம் மாறும்னு நினைக்கிறேன். ஜனநாயகன் விவகாரத்துக்கு அப்புறமே ஒரு சில மாற்றங்கள் வந்திருக்கும். இந்த படம் சார்ந்து அந்த மாற்றங்கள் அதிகரிக்கும் தான் நான் ஆழமா நம்புறேன். இதில் நீங்க என்ன நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.